உட்காரியா சேர்ல? கிட்ட காமிக்கல, கிட்ட காமிச்சேன் இல்லை, கிட்ட காமிச்சு பெருசு பெருசு.
Bomb size.
இது இதா?
Bomb size.
ஐயோ, அதை எடுப்பப்பா. தோலை பண்ணிட்டு காட்டணும். செய்யக்கூடாது, ஏன் செய்யற? போலாமா?
ஒரு
ஒருத்தனும் வர மாட்டாங்க.
லைவ் வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த ரேட் தெரியும் உங்களுக்கு.
அப்படி யாருமே இப்படிலாம் வந்து லைவ் வீடியோவில் போய் பார்க்கவே மாட்டாங்க. அவங்க லைவ்ல வந்தால் பார்ப்பாங்களே தவிர லைவ் வீடியோன்னு போய் பார்க்க மாட்டாங்க. இருப்பா, ஒரே ஒரு 3 நிமிஷம் பார்ப்பேன். அன்னைக்கு 10, 15 பேர் வந்தாங்க. இது வரைக்கும் ஒருத்தர் கூட காணோம். அதை வீட்டுக்கு வச்சு
சரி.
ஆ பூண்டு
பாருங்க, ஹோல்சேல் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பாருங்க,
பூண்டு விலை தெரியுது.
இது வந்து பாம் சைஸ் வந்திருக்குது.
வியாபாரிகள் நிறைய பேர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் டெய்லி நாங்கள் போடுற ரேட் உங்களுக்கு தெரியும். எல்லா சைஸ் பூண்டும் இருக்குது, அப்போ தான் ரேட் தெரியும். பாருங்க, இது பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லாக பூண்டு தான். இதெல்லாம் உடப்பு பூண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் நாங்கள் ரேட்டு சொல்ல முடியும். அப்போ தான் உங்களுக்கும் டெய்லி ரேட் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஃபுல்லாக வந்து இறங்கிருக்குது. ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும். பாம் சைஸ் பூண்டு, இதெல்லாம் பாம் சைஸ் பூண்டு நல்லா வரும். எல்லா ஊருக்கும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். யார் யார் பூண்டுலாம் தேவைப்படுதோ நீங்கள் ஷேர் பண்ணி வச்சு அனுப்புங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் டெய்லி போடுற ரேட் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். இல்லைன்னா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ரேட் வரும். அதனால் ரேட் வந்து தெரியணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து திரி உதிரி. உதிரியெல்லாம் கம்மியாக தான் போட்டுட்ருக்கோம். இதெல்லாம் பாம் சைஸ். நாட்டு பூண்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இதோட நாளைக்கு போடுறோம் லைவு. மணி ஆயிடுச்சு. Thank you.